எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, எங்களுக்கு தினம் தினம் உணவூட்டி எங்களுடைய உள்ளம் நிறைய உம்முடைய வார்த்தைகளால் எங்களை வழிநடத்தி வருகின்ற கடவுளே, உம்மை போற்றி புகழ்கிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, யோசனையில் பெரியவர் நீர் எங்களுக்கு ஆலோசனைகளை கொடுக்கிறீர். தெய்வமே, தெய்வங்களிலெல்லாம் மேலான எங்கள் கடவுளே, எங்கள் உள்ளம் நிறையும்படியாக, நிம்மதி பெற்று நாங்கள் மகிழ்வுடன் வாழும்படியாக உம்முடைய திருமகன் கிறிஸ்துவையே எங்களுக்கு உள்ளத்து உணவாக, தெய்வீக உணவாக தினம் தினம் நாங்கள் திருப்பலியில் நற்கருணையின் வழியாக உம்மையே, உம்முடைய சொந்த மகனையே நாங்கள் பெற்று அனுபவித்து வாழ்நாள் முழுவதும் நாங்கள் தெய்வீகத்தில் வளர்ந்து உம்மை அடையும்படியாக எங்களுக்கு நீர் அருள் புரிந்திருக்கிறீரே, அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் உம்மையே, உம்முடைய திருமகனையே விருந்தாக பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்பு உம்முடைய அடிமை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே சுவாமி. விண்ணக தூதர்களுக்கு கூட கிடைக்காத அந்த உணவு அற்ப படைப்புகளாகி எங்களுக்கு கொடுத்துள்ளீரே. அதன் வழியாக எங்கள் உள்ளத்தில் நிலை வாழ்வுக்கான முன் சுவையை கொடுக்கிறீரே தகப்பனே. உண்மையின் வழியாக, நீதியின் வழியாக, அன்பு வழியாக எங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வதில் ஆதாரமாக, உரமாக, உறுதிப்படுத்துகின்ற உணவாக நீர் நற்கருணையை அருளியிருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். இதை நாங்கள் உணர்ந்து வாழ வேண்டும். உணர்ந்து உண்ணவும், உணர்ந்து அனுபவிக்கவும், அனுதினமும் அதன் சாட்சி, அதன் வழியாக உம்முடைய நல்ல சாட்சிகளாக ஒளிரவும் எங்களுக்கு வலிமையை தாரும், வலிமையை தாரும். ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவர் உமது அன்பு மகன் உயிருள்ள மீட்பர் இயேசுவின் பெயரால் கெஞ்சி கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென், ஆமென். புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பதாவது இறைவாக்கு முடிய.
இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தில் நீங்கள் தினம் தினம் என்னை சந்திப்பதின் வழியாக உங்களுடைய பதில்கள் மூலமாக எனக்கு கிடைக்கப் பெறுகின்ற உற்சாகம் நிறையவே இருக்கிறது. உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒரு சிலர் இந்த ஊழியத்திற்கென்று மறைவாக உதவி செய்கிறீர்கள். அதற்கும் நான் மிகுந்த நன்றி கூறுகிறேன். அன்பானவர்களே, நற்செய்தி அறிவிப்பவர்களுடைய மலரடிகள் எத்துணை அழகானவை என்று மறைநூல் சொல்லுகிறதே. நற்செய்தி அறிவிப்பவர்களின் பட்டியலில் நான் மட்டுமல்ல, இந்த ஊழியத்திற்கு உதவி செய்கின்ற நீங்களும் இருக்கிறீர்கள். மகிழ்ந்திருங்கள். கடவுள் உங்களுடைய வாழ்க்கையை மகிமைப்படுத்துவார். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியில் இரண்டு காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று, இயேசு குறிப்பிடுகிறார், நானே உயிர் தரும் உணவு, வாருங்கள் வாருங்கள் அன்பானவர்களே, வாருங்கள், என்னிடம் வாருங்கள், இலவசமாக உங்களுக்கு வாழ்வு தருகிறேன், இலவசமாக உங்களுக்கு உயிர் தரும் உணவாக உங்களோடு தங்கி இருக்கிறேன், வாருங்கள் என்று அழைக்கிறார். கடவுளுடைய அழைப்பை நீங்கள் புறக்கணிக்கலாமா? கடவுளுடைய அழைப்பை நீங்கள் உதாசீனப்படுத்தலாமா? நீதிமொழிகள் புத்தகத்தில ஒன்பதாவது அதிகாரம் அதில் நான்கிலிருந்து ஆறாவது இறைவாக்கு வரையிலும் நாம் வாசிக்கிறோம். அரியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள், வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள்.
உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள். என்ன அற்புதமான வரிகள் பாருங்கள். அறிவிலிகளே, அறியா பிள்ளைகளே, என்னுடைய அழைப்பை தெரிந்து கொள்ளாமல் தூர இருப்பவர்களே, இந்த உலக அறிவு, உலக ஞானம் இவைகளில் மிகுந்திருக்கும்படியாக உங்களுக்கு உங்களுக்குள்ளாக இருக்கிற முனைப்பிலே அப்படியே நிலைத்திருக்கிறீர்களே, என்னிடம் வாருங்கள். இந்த உலகத்தை, உலக ஞானத்தையே மடமையாக்குகின்ற ஞானத்தை நான் உங்களுக்கு அருளுவேன். என்னையே உங்களுக்கு தருகிறேன் இலவசமாக. இந்த உலகிலே உலக அறிவை, ஞானத்தை பெறுவதற்கு நீங்கள் பணம் செலவிட வேண்டும். மனிதர் முன்பாக நீங்கள் பணிந்திருக்க வேண்டும். ஆனால் என் முன்பாக வாருங்கள். உங்களுடைய தகப்பனாக என் முன் பணிந்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணம் தேவையில்லை, உழைப்பு தேவையில்லை. நான் உங்களை உயர்வடைய செய்கின்ற அழியாத உணவை என்னை உங்களுக்கு அளிப்பேன். அன்பானவர்களே, கடவுள் எப்படி அழைக்கிறார் பாருங்கள். அறியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், இலவசமாக இலவசமாக உண்ணுங்கள். அப்பொழுது பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள். If you want to live, come down to the feet of Jesus. He is the living bread which is enlivening you. God is strengthening you, strengthening you. God is with you. Jesus is calling you. அன்பானவர்களே, இயேசுவிடம் வாருங்கள். அவருடைய வார்த்தை உங்களுக்கு உண்மையை விளக்கும். எட்டு முப்பத்தி இரண்டு யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் இயேசு சொல்லுகிறார், உண்மை உங்களை விடுதலையாக்கும். பாவத்திலே சிறைப்பட்டு இருக்கிறீர்களா? இந்த உலக வாழ்வுதான் சதம் என்று இருக்கிறீர்களா? இந்த பிடிகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கும். சிலர் சொல்லுகிறார்கள், குடிப்பழக்கத்திலிருந்து என்னால் வெளிவர முடியவில்லை. இயேசுவிடம் வாருங்கள், அவர்தானே உண்மை, அவர் உங்களை விடுதலையாக்குவார். உயிர் தரும் உணவாக அவர் இருக்கிறதுனால் தான் அது நடைபெறுகிறது. யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம், ஆறாவது அதிகாரம், அதில் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வளிக்கிறது. மனிதன் தரும் உணவு, மனிதன் தருகின்ற அறிவு, மனிதன் காட்டுகின்ற வழி, இவைகளெல்லாம் உலகத்தோடு நம்மை நிறுத்தி விடுகிறது. ஆனால் கடவுள் தரும் உணவு இயேசு, நற்கருணை.
உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது. முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆறாவது அதிகாரம் யோவான் நற்செய்தி. அதில் நமக்கு சொல்லப்படுகிறது, என்னிடம் வருகிறவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. அதனுடைய பொருள் என்ன? இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள், இயேசுவை உண்மை என்று உணர்பவர்கள், இயேசுவின் பாதையை பற்றி கொண்டு வாழுகின்றவர்கள், தாகமே இருக்காது, பசியே இருக்காது, பதட்டம் இருக்காது, ஆதங்கம் இருக்காது, பயம் இருக்காது, வாழ்வு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சமாதானம் இருக்கும். மாணவர்களே, எசாயா புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வாழ்வில்லாத ஒன்றுக்காக நாள் முழுவதும் உழைப்பானேன்? பணம் அந்த வாழ்வை தருமா? வாழ்வு என்பது நிம்மதி, மன அமைதி, சமாதானம். நாள் முழுவதும் அதற்காக உழைக்க முடியுமா? வயிற்றுக்காக உழைக்கலாம், வீடு கட்டுவதற்காக உழைக்கலாம். ஆனால் அது நமக்கு வாழ்வை தராது. ஆண்டவர் இயேசு அழைக்கிறார், வாழ்வில்லாத ஒன்றுக்காக நாள் முழுவதும் உழைப்பானேன்? என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு இலவசமாக வாழ்வை தருகிறேன். மூன்றாவது வசனம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எசாயா புத்தகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொல்வதை கேளுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். If you want to live, live happily and at peace. Live happily and at peace. Come down to Jesus. Surrender at the feet of Jesus. Totally commit yourself, commend yourself into the hands of Jesus. You should be always moved by Jesus and His Spirit. ஆழ்ந்த அமைதி உன் உள்ளத்தில் இருக்கும். ஆழ்ந்த அமைதி உன் இல்லத்தில் இருக்கும். காரணம், அவர் அழியாத உணவை தருகிறவர், தாகம் எடுக்காத பசி எடுக்காத உணவை தருகிறவர். அவர் உயிர் தரும் உணவாக இருப்பவர். சகோதரா, சகோதரியே, ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய வார்த்தையை இந்த பரிசுத்த விவிலியத்திலிருந்து நீ உள்வாங்கும் பொழுது அந்த வாழ்வு உனக்கு கிடைக்கிறது. In a very very special way, ரொம்ப சிறப்பான வழியில் நற்கருணையை நீ மிகுந்த நம்பிக்கையோடு அருந்தும் பொழுது அந்த வாழ்வு கிடைக்கிறது. God bless you. Praise the Lord.